அன்பே அன்பே என் நெஞ்சுக்குள் நீ வா, அன்பால் நெஞ்சம் ஆளச் சொல்லித்தா.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே நம் திருமறையின் மூலைக்கல்லாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பும் அருளும் உங்களோடு இருப்பதாக.
ஆமென்.
எசாயா இறைவாக்கினர் எழுதிய நூலிலிருந்து வாசகம். ஆண்டவராகிய என் தலைவர் கூறுவது இதுவே: இதோ சீயோனில் நான் ஒரு அடிக்கல் நாட்டுகின்றேன். அது பரிசோதிக்கப்பட்ட கல், விலை உயர்ந்த மூலைக்கல், உறுதியான அடித்தளமாய் அமையும் கல். நம்பிக்கை கொண்டோன் பதற்றமடையான். நீதியை அளவு நூலாகவும் நேர்மையை தூக்கு நூலாகவும் அமைப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. பதிலுரை பாடல் பல்லவி. இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை. ஆண்டவரது வலக்கை உயர்ந்துள்ளது, ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன், ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன். பல்லவி.
இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல்லாயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று. பல்லவி.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு கூறியதாவது: நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற இவர் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது. அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே
மன்றாடுவோமாக. இறைவா, திருத்தூதர்களை அடித்தளமாகவும் இயேசு கிறிஸ்துவை மூலைக்கல்லாகவும் கொண்டு திருச்சபை நிறுவினீரே. இதோ உமது திருமகனின் பெயரினால் இந்த அடிக்கலை நாட்டுகிறோம். ஆசிர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இன்று நாங்கள் ஆரம்பிக்கும் இந்த பணி உம்முடைய திரு அவை போல என்றும் சிறந்தோங்கி மக்களுக்கு பயன்படுவதாக. இந்த கட்டிடம் உருவாக உழைக்கவிருக்கும் அனைவர் மேலும் உமது ஆசி நிறைவாக பொழிவீராக. இன்னல்கள், விபத்துகள், ஆபத்துகள் இவற்றிலிருந்து எங்களை காத்து வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இவங்களை நம்ம எல்லாருக்குமே தெரியும். கலப்பை மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவனர், அதே போல அவர் ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர், பன்முகத்தன்மை கொண்ட ஒரு பெரிய ஒரு ஆளுமை. டாக்டர் pt selvakumar அப்படின்னு சொல்லும்போது நம்ம நிறைய இடங்கள்ல போகும்போது அவங்கள நம்ம நிறைய பார்த்திருப்போம். எல்லா இடங்கள்லையுமே தன்னோட நற்பணிகளால நல்ல பெயரோட மக்களுக்கு பணி செய்வதில் ரொம்ப முன்னெடுப்போட இருக்கிறவர், தியாக உள்ளத்தோட பணி செய்வார். அப்ப நமக்கும் நிறைய நாளா இந்த இடத்துல ஒரு கட்டிடம் வேணும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு கனவு. இந்த இடம் வாங்கி ஒரு 10 வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 10 ஆண்டுகள் கழித்து உரிய நபரால் உரிய காரியங்கள் செய்யப்பட வேண்டும் என்பதுக்கு நமக்கு கடவுள் தந்த ஒரு கொடையாதான் நான் மரியாதைக்குரிய டாக்டர் pt selvakumar அவங்கள பார்க்குறேன். அவங்களோட எழுத்து பணியா இருக்கட்டும், அவங்க செய்யக்கூடிய காரியங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இவ்வளவு பெரிய நிலையில இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே ஒரு தாழ்ச்சியோட இருக்கக்கூடிய, நேற்று ஒரு சின்ன ஒரு பணி சொன்னோம், அவங்க நின்று எளிமையான இதை பார்க்கும்போது இவ்வளவு எளிய உள்ளத்தோடு உயர்ந்த காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதர் நம்முடைய பங்குக்காக வந்திருக்கிறாங்க. மற்ற இடங்கள்ல எல்லாம் அவங்க பணி செஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம மக்களுக்கும் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு கேட்டபோது ஒரு கனப்பொழுதுல யோசிக்க கூட செய்யாம ஆமா செய்யலாம், நம்ம மக்களுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க வந்திருக்கிறவங்க, அதே போல நம்மளுடைய கான்ட்ராக்டர், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதுக்காக உழைக்க இருக்க எல்லாருக்கும் சிறப்பான நன்றிகளையும் எங்களோட ஜெபங்களையும்.
அன்பானவர்களே, ரொம்ப நன்றி. இப்படி ஒரு வாய்ப்பை தந்ததுக்காக நான் வந்து ஃபாதருக்கு தான், சுனில் ஃபாதர் அவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆமாங்க.
ஏன்னா இந்த மாதிரி அன்பான உள்ளவங்களை இங்கே பார்க்க முடியாது.
கோவளத்தில் பேசியிருக்கோம்.
நான் இப்படா மற்ற ஊருக்கெல்லாம் பண்ணிட்டேன்.
நாளைக்கு தேதி கூட முப்பதாம் போவோம்.
ஆரோக்கியபுரம், உதயத்திரி, லீபுரம், அப்புறம் கன்னியாகுமரி, மணக்குடி, கிளம்புன எல்லா ஊருக்குமே நான் ஒரு கலையரங்கமோ இல்லை இதுவோ வகுப்பறையோ இல்லை கட்டி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
ஆ.
அந்த வகையில் கோவளம் எனக்கு நெருங்கிய ஊர். நான் அந்த ஒரு மழை டைமில் ஒரு சின்ன உதவி பண்ணேன்.
வெள்ளப்பெருக்கோட.
ஆனால் அது பப்ளிக்ல போய் ரீச் ஆகலைன்னு சொன்னாங்க ஃபாதர். அதுக்காக ஒரு நல்ல விஷயம் காத்துக்கிட்டு இருந்தேன், ஏதாவது ஒன்று நல்லது பண்ணணும். அவர் இரவு தான் கூப்பிட்டாரு ஃபாதர். எப்படி ஒரு விஷயம் ஒரு நல்ல காரியம், நல்ல காரியத்துக்கு எல்லாரும் என் கூட கான்ட்ராக்டராக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு பையன் பையன்லாம் பிள்ளையும் கூடவே இருந்தாங்க. எல்லாருமே இந்த ஊர் மக்கள் வந்து ஒரு அன்பான மக்கள்.
அன்பானவங்க கூட கண்டிப்பா, ஏன்னா இயேசுவும் அன்பானவங்க கூட தான், ஏழைகள் கூட தான் இருந்தாரு. அவர் எந்த பணக்காரர் கூட இல்லை. அதனால தான் அவர் இன்னைக்கு வர நம்ம பேசிட்டு இருக்கோம். ஃபாதர் சொன்ன மாதிரி பாறையில கட்டடம் தான் நிலைச்சு நிற்கும். ரொம்ப டாம்பிகமா பண்றதெல்லாம் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போற மாதிரி அடிச்சுட்டு போயிடும். அதனால எப்பவுமே இயேசு ஒரு நல்ல உள்ளம் கொண்டவங்க, உங்களை மாதிரி உள்ள அன்பானவங்க கூட தான் இருக்கு ஆசைப்படுவாங்க. நான் எப்பவுமே கடற்கரை கிராம மக்களுக்கு கூட இருக்க காரணமே அந்த மக்களுடைய அன்பு அறியாமை. அவங்களும் வளரணும், அவங்களுக்கு கல்வி வளர்ச்சி வரணும், வேலை வாய்ப்புல பெருகணும், தொழில் வளர்த்து கொடுக்கணும். இதான் நான் ஃபுல்லா கலப்பை பெண்கள் முன்னேற்ற சங்கம்னே ஒன்று வச்சிருக்கேன். இது மீனவ பெண்கள் முன்னேற்ற சங்கம். காரணம் வந்து அந்த பெண்கள் வாழ்வாதாரத்தை வரணுங்கிறதுக்காக. ஃபாதர் மாதிரி ஒரு நல்ல ஆட்கள் கிடைச்சது. நான் அவருக்கு தான் வந்து நன்றியும் அவருக்கு தான் வாழ்த்தையும் சொல்லி கடமை. என்ன கூப்பிட்டு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு இல்லையா? எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இனி கிடைக்காது. நான் இது ஒரு வாய்ப்பாக தான், சவாலாக தான் எடுத்துக்கிட்டேன். எல்லாருமே சப்போர்ட் பண்றேன் நிற்காங்க. எல்லாருடைய ஒரு கூட்டு முயற்சியில சீக்கிரத்துல, வெகு சீக்கிரத்துல இதை திறப்பு தான் பண்ணணும். எல்லாருடைய ஆசீர்வாதத்தை வேண்டி உங்கள் அன்பு.
தாய் போல என்னை தாலாட்டு பாடி சேயாக நீயும் சீராட்டினாய். நீர் தேடிச் செல்லும் மான் போல நானும் உன் பாதம் சேர வழிகாட்டினாய்.
எல்லாருக்கும் நன்றி. நம்மளோட எதிர்காலத்துக்காக அவங்க செய்கிற பணி சிறக்கணும், அவங்க நல்ல உடலுள்ள நலனோட வாழணும். நம்ம ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு வாழ்த்து மடல் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கோம். இன்று நாட்டப்பட்ட அடிக்கல்லாய் உமது கொடை வருங்க உம்முடைய விருட்சமாக நாளைய எங்களுடைய நாளின் பணி என்றும் நன்றியுடன் இம்மனங்கள். நன்றி.